ஸ்ரீ சாயி சத்குரு அமிர்தவாணி பாகம் 5. தேகமும் இந்திரியங்களும் உறுதியாக இருக்கும்போது நான் என் சக்தி சாமர்த்தியங்களால் இவற்றை செய்ய முடிகிறது என்று நீ நினைக்கிறாய். நான் சம்பாதித்தேன், நான் வீடு கட்டினேன், என் சாமர்த்தியமே இவற்றிற்கு காரணம் என்று நினைக்கிறாய். அந்த தேகமும் இந்திரியங்களும் பலவீனமாகி செயலிழந்த போது நான் என்ன செய்ய முடியும் என்று நினைக்கிறாய். அப்போது ஏதோ செய்தேன் என்று நினைத்ததும் நீதான், என்ன செய்ய முடியும் என்று இப்போது நினைப்பதும் நீதான். வாதமும் உன்னுடையதே, சமாதானமும் உன்னுடையதே. ஆனால் உனக்குள் இருக்கிற அந்த சக்தி யார் என்று நினைத்தாய்? உன்னில் இப்போது இருக்கும் இந்த சக்தி யார் என்று நினைக்கிறாய்? அந்த சக்தியும் நான்தான், இந்த சக்தியும் நான்தான். நான் உன்னுள் இல்லை என்ற பாவம் உனக்கு தெரியாமலேயே பிரவேசித்ததால் பலவீனம் ஏற்படுகிறது. சுகத்திற்கும் துக்கத்திற்கும் நானே காரணம் என்று நீ என்மேல் நம்பிக்கை வைத்தால் அன்று இருந்ததும் இல்லை, இப்போது போக்கடித்துக் கொண்டதும் இல்லை. இருக்கிறது இல்லை என்ற பாவமே துக்கத்திற்கு காரணமாகிறது. அந்த பாவனையை விட்டுவிடு. நான் அப்போதும் இருந்தேன், இப்போதும் இருக்கிறேன், நாளையும் இருப்பேன். இருப்பது நானே என்று நீ பாவித்தால் சாந்தி கிடைக்கும். அந்த சாந்தி வடிவமே நான். பிறப்பில் நான் இருக்கிறேன், இறப்பிலும் நான் இருக்கிறேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. சாயி சரணங்களை விடாதே, சாயி நாமத்தை மறவாதே. சர்வே ஜனா சுகினோ பவந்து.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.